இந்தியா அவ்வளவு எளிதில் மறக்காத ஒரு வீரனின் கதை இது. காரணம், அவரது மரணத்திற்குப் பிறகும் 57 ஆண்டுகளாக நாட்டின் எல்லையை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் அவருடைய பெயர் பாபா ஹர்பஜன் சிங். சிக்கிம் எல்லையில் பணியாற்றிய ஹர்பஜன் சிங் ஒருநாள் ஆற்றை கடக்கும்போது அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஒருவரின் கனவில் பாபா ஹர்பஜன் சிங் தன் உடல் இருக்கும் இடத்தை சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சென்று பார்த்தபோது அதே இடத்தில் அவரது உடல் இருந்திருக்கிறது. சிக்கிம் எல்லையில் அவரது பெயருக்கென ஒரு மரியாதை இருக்கிறது. சிப்பாய்களுக்கு நம்பிக்கையும் எதிரிகளுக்கு பயமும் வந்துவிடும். சீனா ஏதாவது சூழ்ச்சி செய்தால் பாபா இந்தியாவை முன்கூட்டியே எச்சரிப்பதாக நம்பப்படுகிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், சீன ராணுவத்துக்கும் அவரை பற்றி பயம் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் இந்தியா மற்றும் சீனா பேச்சுவார்த்தையில் ஈடுபடும்போது பாபாவுக்கென ஒரு காலி நாற்காலி போடப்படுவதாக நம்பப்படுகிறது. அவர் இறந்தும் குறிப்பிட்ட காலம் வரை அவருக்கான பணிகள், சம்பளம் என எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் பின்னால் எதிர்ப்புகள் வந்ததால் அந்த மரபு நிறுத்தப்பட்டது. பாபா இன்னும் சிக்கிம் எல்லையில் பணி செய்கிறார் என நம்பப்படுகிறது.